பூமியின் மேலோட்டிற்கு அடியில் 400 மைல் தொலைவில் ஒரு பரந்த கடல் புதைந்திருப்பதாக விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளனர். பூமியின் உள்ளமைப்பு பல அடுக்குகளை கொண்டது. மேலோடு, கவசம் மற்றும் உட்கரு ஆகியவை முக்கிய அடுக்குகள். இந்நிலையில்தான் 250 மில்லியன் ஆண்டுகளாக புதைக்கப்பட்ட பசிபிக் பெருங்கடலுக்கு அடியில் மறைக்கப்பட்ட வரலாற்றுக்கு முந்தைய கடற்பரப்பை விஞ்ஞானிகள் கண்டுபிடித்தனர். தென்கிழக்கு பசிபிக் பெருங்கடலில் உள்ள டெக்டோனிக் தட்டு எல்லையான கிழக்கு பசிபிக் எழுச்சியை மேரிலாந்து பல்கலைக்கழக புவியியல் விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி செய்து வந்தனர். முதுகலை ஆய்வாளர் ஜிங்சுவான் வாங் தலைமையிலான இந்த ஆராய்ச்சி குழு டைனோசர்களின் காலத்தில் பூமியின் மேண்டலில் மூழ்கிய ஒரு பண்டைய கடற்பரப்பை கண்டறிந்துள்ளனர். இந்த ஆய்வில் நில அதிர்வு அலைகளை பயன்படுத்தி ஆராய்ச்சியாளர்கள் மேண்டலுக்குள் ஆழமான கட்டமைப்புகளின் விரிவான வரைபடங்களை உருவாக்கியுள்ளனர். பூமியின் மேற்பரப்பிலிருந்து 410 முதல் 660 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ள மேண்டில் பகுதியில் வழக்கத்துக்கு மாறாக ஒரு தடிமனான பகுதியை ஆய்வுக்குழுவினர் கண்டுபிடித்துள்ளனர். இந்த புதைக்கப்பட்ட கடற்பரப்பில் உள்ள பொருள் தாங்கள் எதிர்பார்த்ததை விட மெதுவாக நகர்கிறது என்று ஆய்வுக்குழுவினர் தெரிவித்துள்ளனர். பூமியின் புவியியல் பரிணாம வளர்ச்சியில் புதிய நுண்ணறிவுகளை வழங்குவதோடு பூமியின் கடந்த காலத்தையும் பிற கிரக ரகசியங்களையும் அறிந்து கொள்ள இந்த ஆராய்ச்சி தூண்டுகிறது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த ஆராய்ச்சியை பசிபிக் பெருங்கடலின் பிற பகுதிகளுக்கும் அதற்கு அப்பாலும் விரிவுபடுத்த திட்டமிட்டுள்ளதாகவும் கூறியுள்ளனர்.